இறையேசுவில் பிரியமானவர்களே, உங்கள் அனைவருக்கும் வணக்கம். நான் வந்து இந்த சேனல் மூலமாக உங்ககிட்ட கதைகள் சொல்கிறேன். அது வந்து பைபிள் சார்ந்த வசனத்தோடு சேர்ந்து இணையாகிற மாதிரி இருக்கும், மேட்ச் பண்ணுற மாதிரி உங்களுக்கு நான் நிறைய கதைகள் சொல்கிறேன். இன்றைக்கி நான் எடுத்திருக்கிற சாப்டர் வந்து மத்தேயு ஏழு ஏழில் வர்ற வசனம், கேளுங்கள் உங்களுக்கு கொடுக்கப்படும். அந்த வசனத்தை மையப்படுத்தி நான் உங்களுக்கு ஒரு கதை சொல்கிறேன். என் கதையில் வந்து ஒரு ஃபேமிலி இருக்கும். அவங்க வந்து ரொம்ப கஷ்டப்பட்டுட்டு நிறைய கடன் பிரச்சனை, அவங்களால அதையெல்லாம் சமாளிக்க முடியாமல் ரொம்ப துன்பப்பட்டுட்டு இருப்பாங்க. அவங்களுக்கு வந்து ஒரு நாளை கடத்துறதே அவங்க ரொம்ப பிரச்சனையாக இருக்கும். நிம்மதி இல்லாத ஒரு வாழ்க்கையை வாழ்ந்துட்டு இருப்பாங்க. ஆனால் அவங்க ஒரு நல்ல விஷயம் அவங்க என்ன செஞ்சாங்கன்னா, ரெகுலராக வந்து சர்ச்சுக்கு போவாங்க, மாஸ் அட்டன் பண்ணுவாங்க, ப்ரேயர் பண்ணுவாங்க கடவுள்கிட்ட, நான் வந்து இந்த பிரச்சனைகள்லேருந்து வெளியே வரணும் அப்படின்னு சொல்லிட்டு. எந்த அவங்க செஞ்ச ஒரே நல்ல விஷயம் என்னென்னா, அவங்க வந்து கடவுளை விட்டு வெளியில் போகல, கடவுளை கெட்டியாக பிடிச்சிக்கிட்டாங்க, கடவுளோட இணைஞ்சு பயணித்தாங்க. எவ்வளோ கஷ்டம் வந்தாலும் சண்டே வந்து கண்டிப்பாக அவங்க வந்து ப்ரேயருக்கு போயிடுவாங்க. நம்ம நிறைய பேர் வந்து வாழ்க்கையில் பிரச்சனை வர்றப்ப கடவுளை விட்டு தூரமாக போயிடுவாங்க, கடவுள் நமக்கு ஒன்றுமே செய்யலைன்னு. ஆனால் இவங்க வந்து கொஞ்சம் வித்தியாசமாக கடவுளே கெதி அந்த மாதிரி அவங்க போவாங்க. உண்மையான காரணம் அவங்களுக்கு சரணடைகிறதுக்கு வேறு வழி இல்லைங்கிற கட்டாயத்தினால அவங்க அப்படி போவாங்க, போயிட்டுருப்பாங்க. அப்போ அவங்க ஒவ்வொரு மாதத்துலேயும் ஒவ்வொரு திருப்பலியிலையும் அவங்க வேண்டுவாங்க, கடவுளே நாங்கள் வந்து இந்த கடன் பிரச்சனையிலேருந்து வெளியே வரணும், கடன் பிரச்சனையிலேருந்து தப்பிக்கணும் அப்படின்னு சொல்லி வேண்டிகிட்டு இருப்பாங்க. அதாவது அவங்கள சார்ந்த அந்த கடன் பிரச்சனையினால் வர்ற தொல்லைகள் நீங்கணும் அப்படின்னு கேட்பாங்க. கடன்லேருந்து விடுதலைன்னு கேட்குறத விட அவங்க கேட்டது வந்து கடன் தொல்லையிலேருந்து, இந்த தொல்லை என்னை விட்டு எப்படியாவது ஒழியணும், நான் இந்த தொல்லையிலேருந்து கொஞ்சமாவது ரிலீஃப் ஆகணும் அப்படின்னு சொல்லிட்டு கடவுள்கிட்ட டெய்லி போகிறப்பெல்லாம் வேண்டுவாங்க, வீட்லேயும் ப்ரேயர் பண்ணிக்குவாங்க. அப்புறம் ஒரு நாள் என்னாச்சுன்னா, கொஞ்ச நாள் ஆக ஆக மே அவங்க இருந்த இடத்த விட்டு வேலையை மாற்றி இடத்த மாற்றி போகிற மாதிரி, வேலை மாறுறதுனால வீடை மாறி அந்த மாதிரி ஒரு சூழ்நிலை வந்தது. அப்போ வீட்டுக்கு வந்து அவங்கள தேடி வர கடன்காரங்களுக்கு வந்து வீடு மாற்றி போய் ஒரு ஸ்பேஸ் அவங்களுக்கு கிடைக்கும், ஒரு சின்ன ஸ்பேஸ் மட்டும் கிடைக்கும். அந்த வீட்டுக்குள்ளே அவங்க வருவாங்கங்கிற பயந்து இருந்தது, அக்கம் பக்கத்தில் பார்ப்பாங்கங்கிற அந்த ப்ரெஷர் அதெல்லாம் அவங்கள விட்டு குறைஞ்சிரும். அவங்க கேட்ட மாதிரியே அவங்கள சார்ந்த அந்த தொல்லை வந்து ஒதுங்கி கொடுத்துரும், தொல்லை ஒதுங்கும். ஆனால் அவங்க வந்து வேறு இடத்துக்கு போயிடுவாங்க, வேறு ஜாப் கிடச்சிரும். ஆனால் அந்த கடன் வந்து கன்னி மாதிரி கூடவே வந்துட்டுருக்குது. அந்த கடன் அவங்க வந்து ப்ரேயரில் கேட்குறப்போ அவங்க என்ன கேட்டிருக்கணுன்னா, கடவுளே எங்கள் வாழ்க்கையை விட்டு இந்த கடன் முற்றிலுமாக வெளியே போகணும், கடன்லேருந்து எங்களுக்கு முற்றிலும் ஒரு சிறந்த விடுதலை வேணும்னு கேட்குறதுக்கு பதில் தொல்லையிலேருந்து தொல்லையிலேருந்துன்னு மாற்றி கேட்டுருவாங்க. அப்போ அவங்களுக்கு அந்த கடன்லேருந்து விடுதலைக்கு பதில் கடன் தொல்லை, மக்கள் வந்து அந்த கடன் கொடுத்தவங்களோட ப்ரெஷர், அந்த பிரச்சனைகள், வீட்டுக்கு ஆள் வர்றாங்க, அந்த டென்ஷன்லேருந்து ரிலீஃப் மட்டும்தான் கிடைக்குமோ தவிர கடன் கூட இருக்கும். இப்போ மறுபடியும் அவங்க போய் மறுபடி கேட்கணும், கடவுளே எங்கள் வாழ்க்கையை விட்டு இந்த கடன் போகணும், நாங்கள் கடன் பிரச்சனையிலேருந்து வெளியில் வரணும் அப்படின்னு சொல்லிட்டு. அதனால் அதுதான், நீங்கள் என்ன கேட்டீங்களோ அது உங்களுக்கு கிடைக்கும். ஆனால் நீங்கள் எதை கேட்கிறீர்கள் அங்கே தான் தெளிவாக இருக்கணும். கடவுளுக்கு தெரியும் நமக்கு என்னெல்லாம் தரணும், என்ன பண்ணணும், நம்ம எப்படி இந்த மாதிரி லாக்கில் மாட்டணும், எல்லா விஷயமும் அவருக்கு தெரிஞ்சது தான். அதனால் ப்ரேயருன்னு நம்ம போய் கடவுள்கிட்ட விண்ணப்பம்னு ஒன்று வச்சோம்னா தெளிவான மனநிலையோடு நாம் இதைத்தான் கேட்கணும், இதைத்தான் நம்ம பண்ண போகிறோம். கண்டிப்பாக நம்ம கேட்காம கடவுளே நன்றின்னு மட்டும் ஒரு ப்ரேயர் வந்து பண்ண பண்ணுறது வந்து ரொம்ப கம்மி. ஆனால் நம்மளுக்கு வந்து வாழ்க்கையில் இருக்க பிரச்சனைகளை பற்றி மட்டும்தான் பேசுகிறதுக்கு கடவுளை முக்கால்வாசி நம்ம தேடுறோம், தேட தேடுறாங்க கடவுளை. இந்த ஃபேமிலி வந்து பண்ண மிஸ்டேக் என்னென்னா, கடவுளே நாங்கள் வந்து இந்த கடன்லேருந்து விடுபட்டு வெளியில் வந்து நாங்கள் மறுபடியும் ந பழைய நல் நல்ல நிலைமைக்கு வரணும்னு வேண்டுறதுக்கு பதிலாக கடன் தொல்லையிலேருந்து போ தொல்லை எங்களை விட்டு போகணும், தொல்லையாக இருக்குது தொல்லையாக இருக்குது நிம்மதி இல்லைன்னு கேட்டுட்டாங்க. நீங்கள் வந்து கடவுளோட நாமத்தினால எதை கேட்டாலும் அவர் உங்களுக்கு கண்டிப்பாக செய்வார். ஆனால் நாம் எதை கேட்குறோம், எந்த மாதிரியான தாட் வச்சு கேட்குறோம், அங்கே தான் நம்மளுக்கு பிரச்சனை. நம்ம வந்து அந்த அந்த குறுகிய கால பிரச்சனைகள் வீட்டிலேருந்து விடுபட்டு போனால் போதுங்கிற நிலமையில தான் நாம் முக்கால்வாசி ப்ரேயர் வந்து வைப்போம். ப்ரேயரில் சொல்லுவோம், கடவுளே எங்களுக்கு வந்து இந்த பிரச்சனை முடிஞ்சால் போதும் அப்படின்னு சொல்லிட்டு. ஆனால் ஆண்டவருக்கு தெரியும் நம்மளை வந்து முற்றிலுமாக அந்த பிரச்சனையிலேருந்து எப்படி வெளியில் கொண்டு வரணும் அப்படின்னு சொல்லிட்டு. ஆனால் நம்ம வந்து அதை கேட்குறதே கிடையாது. நம்ம என்ன பண்ணுவோம், அப்பப்போ இருக்குது எனக்கு இந்த பிரச்சனை இருக்குது கடவுளே இந்த பிரச்சனை தீரணும் அப்படின்னு சொல்லிட்டு. மெய்யான ஆசீர்வாதம்னா கடவுளுக்கு தெரியும் நமக்கு என்ன தரணும் என்ன தரக்கூடாது, நம்ம எப்படி இந்த மாதிரி சிக்கல்ல எல்லாம் மாட்டுறோன்ட்டு. அப்போ நம்ம கேட்குறது வந்து தெளிவாக கடவுளிடம் பிரார்த்தனை வைக்கிறதுக்கு பழகணும். முதல்ல நம்மளுக்கு என்ன நீடு அதில் வந்து கரெக்டாக இருக்கணும். அதில் மத்தேயு ஏழுலே அவர் சொல்லியிருப்பார், உங்களில் வந்து யாராவது உங்கள் குழந்தைக்கு அப்பத்துக்கு பதிலாக கல்லை கொடுப்பீங்களா, மீனை கேட்டால் பாம்பை கொடுப்பீங்களா? இல்லை இல்லை, நீங்களே உங்கள் பிள்ளைகளுக்கு நல்ல விஷயங்கள் கொடுக்க முயற்சி எடுக்கும்போது நல்ல விஷயங்கள் தான் உங்களை சார்ந்து இருக்கணும்னு நீங்கள் நினைக்கும்போது, என் பிள்ளைகளாகிய உங்களுக்கு நான் என்ன செய்யாம இருக்க போகிறேன், எனக்கு தெரியாதா உங்களுக்கு நல்லது எது, உங்களுக்கு நல்ல அப்பத்தை தர எனக்கு தெரியாதா அப்படிங்கிற ஒரு கேள்வியை அவர் நம்ம மேலே வைக்கிறாரு. அதனால் நம்மளுக்கு எவ்வளவு பிரச்சனை இருந்தாலும் இறுதி வரை கடவுளை பற்றி கொள்ள பழக வேண்டும். இன்னொன்று இன்னொரு முக்கியமான விஷயம் என்னென்னா, கடவுள்கிட்ட கேட்குறதுக்கு முன்னாடி நம்ம என்ன கேட்குறோங்கிறதுல தெளிவாக இருக்கணும். நீங்கள் கேட்பது எதுவோ அது நிச்சயமாக உங்களுக்கு கொடுக்கப்படும். அவர் என்றைக்குமே இல்லைன்னு சொல்ல மாட்டார். என்ன ஒன்று, அவர் ஒரு பிளான் வச்சுருப்பாரு, நம்ம ஒரு பிளானை போய் அவர்கிட்ட சொல்லுவோம். அங்கே தான் மொத்தமாக பிரச்சனை வர்றது. ஃபஸ்ட்டு நம்மளோட பிளான் என்னங்கிறது வந்து கரெக்டாக மைண்டில் ஏற்றி நம்ம இதை கேட்குறது தெளிவாக இருக்கா, ஃப்யூச்சரில் நாம் வந்து இதை மாற்றி இந்த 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 விஷயத்தை நாம் கேட்டதுனால வர்ற பிரச்சனைகளுக்காக மறுபடி போய் நிற்க நிற்போமா, அதை வந்து நாம் தெளிவுபடுத்திக்கணும். அங்கே தான் நம்ம நிறைய பேர் மிஸ்டேக் பண்ணுறோம். என்ன பண்ணுறோன்னா, நம்மளுக்கு இந்த இப்போதைக்கு ஒரு பிரச்சனை இருக்குது, இது தீர்ந்தா போதும் அப்படின்னு நினச்சி அவசர அவசரமாக நம்ம ஒரு வேண்டுதலை வைப்போம். அந்த வேண்டுதல் கண்டிப்பாக உங்களுக்கு கொஞ்ச நாளில் கண்டிப்பாக நடக்கும். நடந்ததுக்கு பிறகு அது உங்களுக்கு நிறைவு இல்லாமல் இருக்கும். அதனால் நிறைவான ஒரு வேண்டுதல் வந்து வேணும்னா கடவுளோட ஆசீர்வாதத்தை கேட்டு பழகுங்க. நீங்கள் எதை கேட்கிறீர்கள்? கடவுளே எங்களை ஆசீர்வதியும். அந்த வார்த்தையிலே எல்லாமே இருக்கும். எல்லாமே நம்மளுக்கு என்ன தேவையோ அவரோட ஆசீர்வாதத்தை விட பெரிய விஷயம் என்ன கிடைக்க போகுது? கேளுங்கள், அப்பொழுது உங்களுக்கு கொடுக்கப்படும். நாம் கேட்க வேண்டியது முக்கியமான விஷயம் என்னென்னா, கடவுளே எங்களை ஆசீர்வதிங்க. கண்டிப்பாக அவர் ஆசீர்வதிப்பார். கடவுள் ஆசீர்வதிச்சா எப்படி இருக்கும்னு சொல்லிட்டு நம்ம வந்து கற்பனை பண்ணி சொல்ல முடியாது. கடவுள் ஆசீர்வதிக்கிற வாழ்க்கை வந்து நம்ம எதிர்பார்ப்புக்கும் நாம் வந்து வாழ்ந்த விதத்துக்கு எதிர்மறையாக இருக்கும். முடிந்தவரை நாம் ஆண்டவரிடம் வேண்டுதல் என்று போய் நிற்கும்போது கவனமாக இருக்க வேண்டும். அவசரத்துக்கு எப்பவுமே வேண்டுதல் வைக்காதீங்கள். விண்ணப்பத்தை வந்து அவசர அவசரமாக உங்கள் தேவைகளுக்காக அவசரங்க அவசரமாக ஒரு ப்ரேயர் வந்து வைக்கக்கூடாது. நீங்கள் தெளிவான மனநிலையோடு யோசிங்க, தெளிவான ஒரு வேண்டுதல் வைங்க. கண்டிப்பாக அது நமக்கு ஆண்டவர் நடத்தி தருவார். God bless you all. மறுபடியும் நான் உங்களை சந்திக்கிறேன் தேவ கிருபையில். நன்றி.